ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தியன் ஆற்றிய அற்புதமான அருளுரைகளை, பேருரைகளை, பெருமகா சிவ நூலுரைகளை உயர்வாக கேட்டு நின்ற, உன்னதமாக கேட்டு நின்ற, உத்தமமாக கேட்டு நின்ற, பணிந்து நின்ற அத்தகைய பக்குவ நிலைகளை எல்லாம் அகத்தியன் திருவடியிலே, அகத்தியத்தின் திருவடியிலே, ஜெகத்தியத்தின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் உன்னத உயர் தெய்வீக தேவலோக நிகழ்வுகளை எல்லாம் அற்புதமாக கண்டுகளித்த அகத்தியனின் அனுக்கிரகம் பெற்ற அற்புதமான சபை தொடர்பாளர் அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் கணிந்து அகத்தியத்தின் நல்லாசி கேட்டு அற்புதமாக பணிந்து நிற்கும் அத்தகைய நிலைதனை அகத்தியனுக்கு அகத்தியத்துக்கு சமர்ப்பணம் செய்து வேண்டி நிற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
பேராற்றல் பெருமகா நிலை கொண்ட ஆற்றலினை பறைசாற்றுகின்ற சற்சங்க நிகழ்விற்கு சீடரது நற்சொல் கேட்டு சற்சங்க நிகழ்விற்கு வந்தமர்ந்து அருள்நிலையாய் சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றல் கொண்ட அருளுரை, பின்பாக அகத்தியன் ஆற்றிய பேராற்றல் கொண்ட சிவ உரை, விஸ்வாமித்திரன் காட்டிய அற்புதமான நெறியுரை, இவை யாவற்றையும் தன் அகவை கடந்த அருள் நிலை பெற்ற ஆற்றல் நிலையால் ஏற்று பெற்று, தன் அகவை கடந்த அருள் நிலையால் ஆற்றல் நிலையால் இவை அனைத்தும் உண்மை நிலை என்று உரைக்கின்ற ஆசி நிலைகளில் வருகின்ற வார்த்தை நிலைகள் எல்லாம் இக்கலியுகத்திற்கு தேவையான அற்புதமான இறை வார்த்தைகளே என்று உணர்ந்து சற்சங்க நிகழ்வு மேடைக்கு முன்பாக ஆற்றலாக தன் அகவை கடந்த நிலையில் அகத்தியனை சுமந்திருக்கும் இத்தகைய சிறுவனுடைய பாலகனாய் அமர்ந்திருக்கும் விஸ்வாமித்திரன், சித்தனாய் அமர்ந்திருக்கும் சித்தன் சிவமகா வாலை சித்தன், அவன் நூலினை தாங்கிய அகத்தியனை சுமந்த இத்தகைய சிறுவனையும் அகவை பாராது அகத்தியனாய் அமர்ந்திருக்கின்றான் என்று வணங்கி நிற்கின்ற நிலைக்கு அகத்தியன் எழுந்து வணங்கி நல்லாசிகள் வழங்குகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பக்குவ நிலையும் பண்பு நிலையும் பேராற்றல் கொண்ட அதி உன்னத அருளாற்ற நிலையும் சிறந்து விளங்கி அற்புதமாக இகலோகத்தில் தன்னால் இயன்ற ஞான பணிகளை ஆற்றி உடல் நல வளமோடு வளம் வர அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.